ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் நடிக்கிறாங்க இல்லையா காவேரி, அவங்களுக்கு வந்து சூப்பரான விஷயம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, குமுதம் வார இதழில் வந்து அட்டை படத்தில் சிநேகிதின்னு சொல்லிட்டு வந்து போஸ்ட் போட்டிருக்காங்க. இது அவங்களுக்கே ஷாக்கிங். இந்த ரீல்ஸ் வந்து அவங்க பண்ணி, இந்த ஃபோட்டோ ஷூட் பண்ணி அவங்க வந்து இன்ஸ்டாவில் போட்டிருந்தாங்க இல்லையா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த புடவையில், அது வந்து அவங்க எடுத்து போட்டிருக்காங்க. அது அவங்களுக்கு வந்து அவங்க ஃபேன் பேஜில் யாரோ வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை அவங்க பார்த்துட்டு வாவ் அப்படின்னு சொல்லி வந்து லட்சுமி பிரியாவே போட்டிருக்காங்க. பார்க்குறதுக்கு அது சூப்பராக இருக்குது. இன்னைக்கு வந்து விஜயோட வந்துட்டு கேக் கட் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க இல்லையா, அதுலேருந்து திரும்பி இங்கிட்டு போயிட்டு இங்கிட்டு வரவங்களே இந்த வீடியோ வந்துடுது. செம்மையாக இருந்தது பார்க்குறதுக்கு. அவங்க ஃபேமிலியோடு அவங்க வந்து இதை பார்க்கும்போது எவ்வளோ அவங்க ஃபேமிலி பேரண்ட்ஸ் எவ்வளோ சந்தோஷப்படுவாங்க, நம்ம பொண்ணு ஏதோ சாதிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து போட்டிருக்காங்க. இவங்க வந்து செம்மையாக போட்டிருக்காங்க. இது காவேரிக்கே தெரியாமல் இந்த குமுதமில் வந்து சிநேகிதியேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து போட்டிருக்காங்க. சூப்பர் காவேரி, நல்ல நல்ல விஷயங்களாக பண்ணுறீங்க. அடுத்தடுத்து உங்களுக்கு வளர்ச்சி அடைய வாழ்த்துக்கள். அதே மாதிரி நிறைய நிறைய விஷயங்கள் பண்ணுங்கள். உங்கள் பேரண்ட்ஸோடு நீங்கள் வந்து சந்தோஷமாக எல்லாத்தையுமே செலிப்ரேட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம் நம்ம சைட்லேருந்து. அவங்க அம்மா, அவங்க தம்பி இவங்களோட எல்லாம் வந்து நேற்று தான் வந்து ஃபோட்டோலாம் போட்டு ஷேர் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அதை வந்து நம்ம எடுத்து போட்டிருக்கோம். அது ஃபேமிலியோடு இது இந்த மாதிரி இருந்தால் செம்மையாக இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளோட இது. எல்லாமே ஹாப்பியாக இருங்க அப்படிங்கிறது. இன்றைக்கி விஜய்க்கு வந்து பர்த்டே செலிப்ரேஷனில் அதுலேயும் காவேரி வந்து பயங்கரமாக வந்து பட்டையை கிளப்பியிருந்தாங்க. காவேரிக்கு வந்து நிறைய நிறைய விஷயங்கள், இதே மாதிரி நிறைய நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து நடக்கணும். ஸோ இப்போ குமுதத்தில் வந்திருக்கு, அடுத்தடுத்து அவார்டு ஃபங்க்ஷனில் எல்லாம் போய் வாங்குறீங்களா, அது மாதிரி நிறைய நிறைய பெரிய பெரிய இடத்துக்கு உயரங்களுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி நம்மளோட சைடுலேருந்து விஷயத்தை சொல்லிக்கலாம். சிநேகிதி இதில் வந்து வர்றது எவ்வளோ பெரிய விஷயம். அதுக்கு வந்து வாழ்த்துக்கள் காவேரி அண்டு லட்சுமி பிரியா.